கன்னியாராசிக்காரர்களுக்கு ஐப்பசி மாதம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி, தீர்க்கமான சிந்தனை அமையும். தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கும். வேலை செய்பவர்களுக்கு அவர்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்றம் எல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்பு. ப்ரமோஷன் வரும், டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்பு, பணம் முடிப்பு, உங்களுக்கு வந்து ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பேச்சினால் எல்லாரையும் வெல்லக்கூடிய தன்மை இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷமான காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம், பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் வரக்கூடிய வாய்ப்பு எல்லாமே இந்த மாதம் வந்து ஒரு பெரிய லாபகரமான அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக அமைய போகிறது. உங்களுடைய முயற்சிகள் சில நாட்கள் தள்ளி வைக்கணும்னு சொல்கிறோம். அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தாலேனால் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் உண்டான நாட்கள். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததேயானால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம், அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து நெல் இல்லைன்னா பச்சரிசி தானமாக கொடுங்க. அது வந்து ஒரு நல்ல உங்களுக்கு வந்த வரக்கூடிய வர எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயமாக அது அதாவது சூரியனை கண்ட பனி போல் அது போய் போய்விடும். அது தவிர பார்த்தீங்களேனால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய, அதாவது புதனுக்கு உண்டானவர் வந்து பேச்சு திறமை, கல்வி திறமை இதெல்லாம் அதிகமாக படுத்தணும் அப்படின்னா இந்த ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. செட்டி புண்ணியம் ஹயக்ரீவர் கோவில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அங்கே ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதுவும் வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ஸு, அதை தவிர வந்து இந்த இந்த பேங்கிங் அக்கௌண்ட்ஸு, அதுக்கப்புறம் வந்து இந்த டிராஃப்ட்ஸ்மேன்னு சொல்லக்கூடியவ, அதை தவிர வந்து புத்தகங்கள் இதெல்லாம் வியாபாரம் பண்ணுறவ, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவ, இவாளுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஷேர் மார்க்கெட் இந்த மாதம் பார்த்தோம்னா நல்ல ஒரு ஏற்றத்தில் போய் முடியக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். அதாவது இப்போ வந்து ஒரு எண்பத்தி ரெண்டாயிரம் பாயிண்ட் இருக்குது, எண்பத்தி அஞ்சு எண்பத்தி ஆறாயிரம் பாயிண்ட்டையும் தாண்டி போகக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது உங்களுக்கு. ஏன்னா புதனும் வந்து நல்ல ஒரு இடத்துல இருக்கிறதுனால ஷேர் மார்க்கெட்டில் ஒரு பெரிய மாற்றங்களை இந்த மாதத்தில் நிச்சயமாக கொடுக்கும். அதை தவிர வந்து இந்த இது ஐடின்னு சொல்லக்கூடிய இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அந்த மாதிரியான பங்குகளின் விலைகள் மிகவும் அதிகமாக ஏறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் போய் ஹயக்ரீவர் கோயில் போயிட்டு வாங்க, உங்களுக்கு பெரிய நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு.